ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இந்த நன்னாளில் நம்ம பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும் பிஸ்னஸ் வந்து எப்படி ஸ்டார்ட் பண்ணலாம், எப்படி அதை எடுத்துகிட்டு போகலான்ற டிப்ஸை வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேங்க. இன்றைக்கி உதவுனாலும் கண்டிப்பாக இந்த டிப்ஸ் அண்ட் வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து ஒரு நாள் ரொம்பவுமே பயனுள்ளதாக இருக்கும். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் நம்மளுடைய வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காமிக்கும். சரிங்களா? எப்படி வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம், எந்த மாதிரியான பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்றது நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அண்ட் இந்த பிஸ்னஸ் வந்து எங்கே இருந்து நம்ம எது மூலிமா வந்து நம்ம வந்து சேல் பண்ணலாம் அப்படின்றது நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். வீட்டில் இருந்தபடியே, வெளியில் போயிட்டு நம்ம தொழில் பார்க்கணுன்றது கிடையாது. வீட்டில் இருந்தபடியே ஒரு பெண்ணாக இருக்கட்டும் ஒரு ஆணாக இருக்கட்டும், இல்லையா படிக்கிறவங்க வந்து பார்ட் டைம் ஜாபாக ஒரு பிஸ்னஸை வந்து எப்படி வந்து பண்ணலாம் அப்படின்றத நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் கிளியராக சொல்கிறேன். இதை வந்து எது மூலிமா நகர்த்தலாம் அப்படின்னா முக்கியமான 4 பிளாட்ஃபார்ம் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், யூடியூப், இன்ஸ்டாகிராம். இந்த 4 தாங்க பெரிய பிக்கஸ்ட் பிளாட்ஃபார்ம் இந்த எந்த ஒரு ப்ராடக்ட்டும் சேல் பண்ணுறதுக்கு. சரிங்களா? இப்போ வீட்டில் இருக்க பெண்கள்னால் எல்லாருமே சமைப்போம், ஆண்களும் சமைக்கணும் பெண்களும் சமைக்கணும். சரிங்களா? அதில் பார்த்தீங்கன்னா தோசைக்குன்ட்டு பருப்பு பொடி, எள்ளு பொடி, கொள்ளு பொடி, ரசப்பொடி, சாம்பார் பொடி, மல்லிகை தூள், மஞ்சள், இந்த மாதிரி எல்லாமே நம்ம வெளியிலேருந்து தான் வாங்கிட்டு இருக்கோம். என்ன விவசாயம் பண்ணுறவங்களா இருந்தாலும் கறி மசாலா பொடி வெளியில தான் வாங்குறாங்க, சிக்கன் மசாலா பொடி வெளியில தான் வாங்குறாங்க, மட்டன் மசாலா பொடி வெளியில தான் வாங்குறாங்க. அந்த விவசாயம் பண்ணுற பொருளை அவங்க விற்கிறாங்க, அங்கேருந்து ஒருத்தர் வாங்கி அதை பொடி பண்ணி திரும்ப அதையே அவங்களுக்கு விற்கிறாங்க. இப்படி தான் ஒவ்வொருத்தரும் வந்து நம்மளே என்னதான் ஒரு ப்ராடக்டை சேல் பண்ணாலும் வெளியிலேருந்து வாங்குறதுக்கான நெசசரிஸ் நமக்கு ஒவ்வொன்றா ஏற்பட்டுட்டே தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஹோம்மேடாக பிஸ்னஸ் பண்ண இப்போ லேடிஸ் அப்படின்னா நல்லாவே அவங்களுக்கு வந்து சமைக்கிறதுக்கு தெரியும். இப்போ குழம்பு மிளகாய் எப்படி கடையில் வாங்குகிறோம், மல்லித்தூள் கடையில் வாங்குகிறோம், பருப்பு பொடி, சிக்கன் பொடி, இந்த மாதிரி இதை வந்து சின்ன சின்னதாக நம்மளே வீட்டில் செஞ்சு பார்க்கலாம். இப்போலாம் யூடியூப்பில் அப்போல்லாம் சொல்லிக் கொடுக்குறதுக்கு எந்த ஒரு இதுவுமே கிடையாதுங்க. இப்போ யூடியூப்பில் எது போட்டாலுமே வருது, கூகுளில் எது போட்டாலுமே வருது, எப்படி எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்றது. அதை நம்ம தெளிவாக கற்றுக்கிட்டு ஒரு டைமுக்கு 10 டைம்னா அதை நம்ம செஞ்சு பார்க்கணும். நம்ம வீட்டுக்கு தேவையான அளவுக்கு. இப்போ மிளகாய் தூள்னா ஒரு அரை கிலோ மிளகாய் தூளுக்கு நம்ம வாங்கி ப்ரிப்பேர் பண்ணி பார்க்கலாம், டேஸ்ட் எப்படி இருக்குன்ட்டு. கொத்தமல்லி தூள்னா அதுக்கு நம்ம வீட்டுக்கு தேவையான பொருளுக்கு அளவுக்கு நம்ம ப்ரிப்பேர் பண்ணி அதை ப்ரிப்பேர் பண்ணுறதை ஒரு வீடியோவாக எடுங்க. இப்போ நான் எப்படி பேசிகிட்டு இருக்கேன், எப்படி நீங்கள் என்ன பார்க்குறீங்க, ஆக்சுவலி நான் இதை ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கேன், அதனால தான் நீங்கள் என்ன பார்க்க முடியுது, நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த மாதிரி நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சின்ன சின்ன முயற்சியும் நீங்கள் வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுங்கள். இந்த மாதிரி முறையில் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்றது.
எல்லாருமே வந்து மேக்ஸிமம் இப்போது பிஸ்னஸ் நோக்கி வந்துட்டாங்க. ஒரு ஒர்க்குக்கே போயிட்டுருக்காங்க அப்படின்னா அடிஷ்னலாக வந்து இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நீங்கள் நிறைய பேரை ஃபாலோ பண்ணி வச்சுருப்பீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருப்பீங்க. ஆனால் நீங்கள் அதில் திங்க் பண்ணீங்களா, இப்போது ட்ரெண்டிங்கில் இருக்க கப்புள்ஸாக இருக்கட்டும், அந்த ரீல்ஸ் பண்ணுறவங்களாகட்டும், ஆக்டர்ஸாக இருக்கட்டும், அவங்க வந்து அவங்களுக்குன்னு ஒரு பேஜ் வச்சுருப்பாங்க. இப்போ அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா பொட்டிக் ஆரம்பிச்சிருக்கோம், இந்த மாதிரி ஸ்கின் கேர் ப்ராடக்ட் வந்து சேல் பண்ணுறோம், ஹேர் கேர் ப்ராடக்ட் சேல் பண்ணுறோம், ஹெல்த் கேருன்ட்டு ரீசெண்ட்லி நிறையா வந்து அக்கௌண்ட் வந்து க்ரியேட் ஆகிருக்கு அவங்க சைட்லேருந்து. ஸோ தனியாக ஒரு வேலையும் பார்த்துட்டு அடிஷ்னலாக இதையும் எடுத்துகிட்டு வராங்க. ஏன்னா அவங்கக்கிட்ட கஸ்டமர்ஸோடைய சோர்ஸ் வந்து நல்லாவே அதிகமாக இருக்குது. ஏன்னா நம்ம எல்லாமே அவங்கள ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அவங்க சேல் பண்ணுறதை நம்ம வாங்குறதுக்கான சான்சஸ் இருக்குன்றது ஒவ்வொருத்தருக்காக அந்த திங்கிங் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால அவங்க வந்து ஒவ்வொருத்தராக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க. நீங்கள் யோசிச்சு பார்த்துருக்கீங்களா, இவங்களால முடியுது, ஏன் நம்மளால முடியலன்ட்டு? நம்மளாலுமே முடியுங்க. எந்த ஒரு பிராண்டாக இருந்தாலும் சின்னதுலேருந்து தான் பெருசை முன்னோக்கி நோக்கி போயிட்டுருக்கோம். எடுத்தோடனே பெரிய அளவுக்கு யாருமே வந்துருக்க மாட்டாங்க. இப்போ பெரிய பெரிய பிராண்டாக இருக்கட்டும், அவங்க எல்லாருமே படிப்படியாக படிப்படியாக தான் முன்னேறி போயிருப்பாங்க தவிர ஒரே டைமில் யாருமே முன்னேறி போயிருக்க மாட்டாங்க. என்னுடைய பிராண்ட் என்னென்னா விஹாதி நேச்சுரல்ஸ் அப்படின்ட்டு. இன்றைக்கி இது வந்து நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம், தெரிஞ்சதே கம்மி அளவு பேராக தான் இருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக ஃப்யூச்சரில் இது நான் ஒரு பெரிய லெவல் பிராண்டாக எடுத்துகிட்டு வருவேன். எனக்கு அந்தளவுக்கு கான்ஃபிடென்ட் இருக்குது. இன்றைக்கி சின்னது, ஆனால் நாளைக்கு பெருசு. இன்றைக்கி என்ன வேணான்னு ஸ்கிப் பண்ணவங்க எல்லாமே நாளைக்கு என்னை நோக்கி வர்றதுக்கான எல்லா ஒரு முயற்சியுமே கண்டிப்பாக நான் செய்வேன். அந்தளவுக்கு வந்து பர்ஃபெக்டாக நான் என்னுடைய பிராண்டை நான் மூவ் பண்ணுவேன். இந்த மாதிரி கரெக்டாக நம்ம வந்து மூவ் பண்ணிட்டு போனோம் அப்படின்னா வெற்றி நம்மளை நோக்கி இருக்குங்க. நம்ம கடையை கட்டி அங்கே உக்காந்து வாடகையை கொடுத்து அப்படியெல்லாம் பண்ணணுட்டே கிடையாதுங்க. இப்படி நான் வீட்டில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி பேசியே வீடியோ போட்டு நம்ம நல்ல தரமான பொருளை மூவ் பண்ணுனாவே வீட்டில் இருந்தபடியே அழகாக மணி ஏர்ன் பண்ணலாம். நிறைய பேர் வந்து வெல் நாலேஜ் பர்சனாக கூட இருக்கீங்க. ஆனால் அவங்களுக்குலாம் பிஸ்னஸ் எப்படி பண்ணணுன்ற ஐடியாவும் இருக்கிறது இல்லை. நிறைய பேருக்கு பிஸ்னஸ் பண்ணணுன்ற ஐடியா இருக்கும், அது எப்படி வெளியே வருதுன்றது எடுத்துகிட்டு வரணும்னு தெரியாமல் இருக்கீங்க. நிறைய பேர் வீட்டில் வந்து வேலைக்கு போகிறதுக்கெலாம் விட மாட்டாங்க. ஆனாலும் வந்து ஹஸ்பண்ட்க்கு சப்போர்ட்டாக இருக்கணும், அப்பா அம்மாவுக்கு சப்போர்ட்டாக வந்து நம்ம எதனா ஒரு ஃபினான்ஸில் மணி ஏர்ன் பண்ணணும் அப்படின்ட்டு நிறைய பேருக்கு திங்கிங் இருக்கும். பட்டு எல்லாமே தனக்குள்ளேயே மறைஞ்சு போகிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களாம் உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு மெஹந்தி போட தெரியுமா? மெஹந்தியை போட்டு வீடியோ டெய்லி பேஸில் அப்லோட் பண்ணுவாங்க. உங்கள் சரௌண்டிங்கில் இருக்கவங்களும் உங்களுக்கு காண்டாக்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி எனக்கு வந்து அந்த மெஹந்தி ஹென்னா பவுடர் ரெடி பண்ண தெரியும், இல்லையா ஸ்கின் கேருக்கு ப்ராடக்ட் ரெடி பண்ண தெரியும், ஹேர் கேருக்கு, சத்து மாவு, வெயிட் லாஸு, இந்த மாதிரி எக்ஸட்ரா எக்ஸட்ரா எவ்வளவோ இருக்குது. சாம்பார் தூள் எவ்வளவோ இருக்குங்க. இல்லை எனக்கு வந்து கடலை உருண்டை தான் செய்ய தெரியும், எள்ளு உருண்டை தான் செய்ய தெரியும், முறுக்கு தான் செய்ய தெரியும். தாராளமாக வீடியோ எடுத்து போடுங்க. நீங்கள் எப்படிலாம் பண்ணுறீங்க அப்படின்றது ஒவ்வொன்றும் நீங்கள் வீடியோ எடுத்து எடுத்து போட தான் கஸ்டமர் உங்களை நோக்கி வருவாங்க. எடுத்த உடனே எதுலையுமே முன்னேறி வர முடியாது. நம்ம கொஞ்ச நாள் எஃபெக்ட் போட்டோம்னா கண்டிப்பாக நமக்கு ஒரு பெஸ்ட்டு சோர்ஸ் வந்து நம்ம கையில் எப்பயுமே இறுக்கி பிடிச்சிக்கும். அதுக்கு நம்ம தான் கொஞ்ச நாள் ஹார்ட் ஒர்க் பண்ணணும். ஹார்ட் ஒர்க் கூட கிடையாதுங்க, அதை வந்து திருப்தியாக மனநிறைவாக பண்ணோம்னா அந்த நாள் எங்கே போகுதுன்னு கூட தெரியாது. நம்ம பின்னாடி பார்த்தோம்னா பல லட்சம் பேர் வந்து நம்ம சப்போர்ட்காக இருப்பாங்க. சரிங்களா? வாட்ஸ்அப்பில் போட்டோம்னா நம்ம சரௌண்டிங்கில் இருக்கவங்க நம்மளை பார்த்துட்டு வாங்குறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி இன்ஸ்டாகிராம், யூடியூப், எஃபி இதெல்லாம் ஒவ்வொன்றுலையும் நீங்கள் உங்களுடைய ஒவ்வொரு போஸ்ட் ஷேர் பண்ணுங்கள். மெயின் நீங்கள் ஒரு ப்ராடக்ட்டை சேல் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கான பிராண்டை ஃபஸ்ட்டு பிராண்ட் நேமை சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணிவிட்டு கையோடு நீங்கள் லேபிள் எல்லாமே போட்டிங்க அப்படின்னா உங்களுடைய பிஸ்னஸ் வந்து கொஞ்சம் தூக்கி கொடுக்கறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா என்னோடய பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி லேபிளே இல்லாமல் தான் நான் நிறையா நாள் மூவ் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ தான் ஒவ்வொரு லேபிளாக வந்து நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். என்னுடைய பிராண்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா விஹாதி நேச்சுரல்ஸ்னு இருக்கும். யூடியூப்லேயும் இருக்குது, இன்ஸ்டாகிராம்லேயும் இருக்குது. அடிஷ்னலாக சந்தியா கலெக்ஷன்ட்டு ஒரு மெயின் ஐடி இருக்கும் இன்ஸ்டாகிராமில். அதுதான் என்னுடைய ஃபர்ஸ்ட் ஐடி. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 80,000 ஃபாலோவர்ஸ் இருப்பாங்க. விஹாதி நேச்சுரல்ஸில் ஒரு 5,000 ஃபாலோவர்ஸ் இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி என்கிட்ட வந்து ஒரு 3 ஐடி இருக்குது. ஒவ்வொரு ஐடியிலுமே கஸ்டமர்ஸோடைய சோர்ஸ் வந்து எனக்கு வந்துகிட்டே தான் இருக்குது. ஐடி க்ரியேட் பண்ணி நம்ம ஒவ்வொன்றும் எஃபெக்ட் போட்டு போட்டு பேசுறதுனால அவங்களுக்கே கான்ஃபிடென்ட் வரும். ஒரு 100 கிராம்ஸ் யூஸ் பண்ணி பார்ப்பாங்க, பிடிச்சிருந்துச்சுன்னா வாங்கிப்பாங்க. அந்த மாதிரி வந்து பிடிச்சி எனக்கு வந்து ரெஃபரன்ஸ் மூலிமா வந்து கஸ்டமர்ஸ் தான் அதிகம். என்னுடைய நலங்கு மாவுக்கெலாம் நல்லா இருக்குக்கா நல்லா இருக்குக்கான்ட்டு நான் என் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுறட்டு அவங்க ஷேர் பண்ணி ஷேர் பண்ணி தான் நான் இந்தளவுக்கு வந்து ரொம்ப முன்னேறி வந்ததுக்கு என்னுடைய நலங்கு மாவு மெயின் ரீசன். நான் அதில் 66 பொருள் போட்டு தான் அதை ப்ரிப்பேர் பண்ணுறேன். அந்த மாதிரி ஒவ்வொன்றும் நம்ம பார்த்து தரமாக மூவ் பண்ணோம் அப்படின்னா கஸ்டமர்ஸ் நம்ம விட்டு போகவே மாட்டாங்க. நமக்கு இன்னும் 4 பேர் தேடி தான் கொடுப்பாங்க. சரிங்களா? வீட்டில் இருந்தபடி அழகாக வந்து மணி ஏர்ன் பண்ணலாம், வெளியில் போகணும் அப்படின்றதா கிடையாது. நிறைய பேர் பிஸ்னஸை நோக்கி வந்துட்டாங்க. ஸோ என்னுடைய தாட் என்னென்னா, ஒவ்வொரு வீட்டில் இருக்கிறவங்களும் ஒவ்வொரு பிஸ்னஸை எடுத்து பண்ணணும் தான். ஏன்னா ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு ப்ராடக்ட் வந்து தேவைப்படுது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு என்ன எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் இந்த கம்மல் போட்டிருக்கேன், நான் வெளியில தான் வாங்கியிருக்கேன். இந்த பேங்கிள் போட்டிருக்கேன், நான் வெளியில தான் வாங்கியிருக்கேன். இந்த ஸ்டிக்கர் வச்சுருக்கேன், வெளியில தான் வாங்கியிருக்கேன். சரிங்களா? இப்போ ஹேர் ஆயில் நான் ரெடி பண்ணுறேன், இதுக்கான பேண்டு நான் வெளியில தான் வாங்கியிருக்கேன். இந்த சாரீ வெளியில். இந்த மாதிரி இப்போ நானே ஒரு ப்ராடக்ட் சேல் பண்ணுறேன், ஆனாலும் எனக்கு வந்து ஒரு பார்ட் ஆஃப் சைட்லேருந்து ஒவ்வொரு ப்ராடக்ட் தேவைப்படுது. ஸோ ஒவ்வொருத்தருமே ஒவ்வொன்றா க்ரியேட் பண்ணலாம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பிஸ்னஸால் மாறணும் அப்படின்றது தான்.
அப்படின்னாலுமே எல்லாருமே இதையே பண்ணால் எப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. இந்த ஸ்டட்டு இருக்குன்னா இதுலேயே பல டைப் இருக்குது. நெக் செட் இருக்குன்னா இதுலேயே பல டைப் இருக்குது. ஐம்பொன்னில் இருக்குது, வெறும் கவரிங்கில் இருக்குது. அது இப்போல்லாம் ட்ரெண்டிங்கு அந்த களிமண்ணில் பண்ணுறது, இந்த மாதிரி நிறையா இருக்குது. த்ரெட்டு இந்த மாதிரி ஒவ்வொரு பார்ட்லையுமே எண்ணி கணக்கு பார்த்தோம்னா 100 200 டிஃப்ரெண்ட் டைப்ஸில் இருக்கும். இப்போ சாரியே இருக்குன்னா சாரிலேயே ஆயிரக்கணக்கான சாரி இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் எடுத்து சேல் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. அந்த மாதிரி பார்க்குற நீங்களும் ஒவ்வொன்றா கையில் எடுங்க. குறைஞ்ச முதலீட்டில் நம்ம ஸ்டார்ட் பண்ணி ஒரு தரமான முதலீட்டில் நம்ம வந்து பெரிய லெவலுக்கு வரலாம். நம்பிக்கைன்றது கண்டிப்பாக இருக்கணுங்க. அதுக்கு தான் என்னோடய பேஜுக்கு நான் பேரே நம்பிக்கை என்று சூஸ் பண்ணிக்கிறேன். நம்ம மேலே நம்ம நம்பிக்கை வச்சு கான்ஃபிடெண்ட்டாக மூவ் பண்ணோன்னா கண்டிப்பாக நமக்கு பெஸ்ட்டு ரிசல்ட், கஸ்டமர் சப்போர்ட்டு கண்டிப்பாக இருக்குங்க. நம்ம போடுற எஃபெக்ட்டு, நம்மளுடைய குவாலிட்டி வந்து தரமாக இருந்துச்சுன்னா நம்மளை விட்டு அவங்க போகவே மாட்டாங்க. அந்தளவுக்கு நம்மக்கிட்டேயே தான் இருப்பாங்க. ஸோ ஒவ்வொருத்தரும் வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுங்கள், நல்லபடி முன்னேறி வாங்க. கஸ்டமர் சப்போர்ட் வந்து நம்ம எந்த வழியில் எடுத்துகிட்டு போகிறோமோ அந்த வழியில் நமக்கு வந்து நல்லபடியாக தான் கொடுப்பாங்க. ஸோ மீடியாவை பொறுத்தவரை பயந்துக்க வேணாம். நம்ம எப்படி போடுறோமோ அந்த எஃபெக்ட்டுக்கு தகுந்த மாதிரி தான் நம்மளை நோக்கி வரும். ஸோ நல்லபடியாக நம்ம கொடுத்தோம்னா கண்டிப்பாக நம்ம வந்து கஸ்டமர் வந்து கைவிட மாட்டாங்க. இது மூலிமா என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஒவ்வொருத்தரும் ஸ்மால் பிஸ்னஸ் பண்ணி முன்னேறி வரணும் அப்படின்றது இந்த விநாயகர் சதுர்த்தியில் வந்து நான் மனப்பூர்வமாக வேண்டிக்கிறேன். வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்மளுடைய பேஜை ஷேர் பண்ணுங்கள். Because ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு டிப்ஸ் வந்து நான் ஷேர் பண்ணிகிட்டே தான் இருப்பேன். இந்த சின்ன சின்ன டிப்ஸஸ் ஒவ்வொருத்தருக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எங்களை மாதிரி ஸ்மால் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.